ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பு மனிதநாடி நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன டிப்ஸ் சார், ஒரு பத்தே நிமிஷம் ஒரு சின்ன விஷயங்களை சொல்கிறேன். இது இது உங்கள் நம்பரில் இருந்தால் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் சார் உங்கள் கூட தான் வேலைக்கு வருவார், உங்கள் கூட தான் வருவார், உங்கள் கூட உங்கள் ரூமில் தங்கியிருப்பார், ஹாஸ்டலில் இருப்பார். ஆனால் அவர் மட்டும் பணம் வரும், வருமானம் வரும், ஃபேமிலி நல்லாயிருக்கும். நீங்கள் மட்டும் என்னடா நம்ம கஷ்டம் அடிச்சா கடன் கடன், ஒய்ஃபு பிரச்சனை, வெளிநாட்டிலையும் சரி வெளியூர்லேயும் சரி சென்னையிலையும் சரி எங்கேருந்து அவங்களுக்கு சில பிரபஞ்ச விஷயத்தை இழுத்து கொடுக்குற மாதிரி சில ஃபோன் நம்பரில், வண்டி நம்பரில், கார் நம்பரில் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கும். சில பேருக்கு அது கிடைக்காது. ஸோ சுருக்கமாக சின்ன விஷயங்களை சில நம்பர்களை சொல்கிறேன். உங்கள் மொபைல் நம்பரில் தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று இந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் நல்லா சிறப்பாக இருப்பீங்க, வெற்றியாக இருப்பீங்க. அதாவது வந்து இது பொதுவான நம்பர் சார். உங்கள் மொபைல் நம்பரில் தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. இதே மாதிரி உங்கள் மொபைல் நம்பரில் கூட்டு நம்பர் அறுபத்தி நாலுன்னு வந்துச்சுன்னா ஜெயிப்பீங்க. ஐம்பத்தி நாலுன்னு வந்தால் கூட்டு நம்பர் ஜெயிப்பீங்க. எந்த ஒரு இடத்துல இந்த நம்பர்லாம் இருக்கோ நீங்கள் வெற்றியாளராக அடைவீங்க. அதே மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கையை நல்லா போகணும், நல்லா இருக்காரு அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு நாற்பத்தி ரெண்டு, குடும்பம் ஒற்றுமையா இருக்கு அப்படின்னு சொன்னா எண்பத்தெட்டு, இந்த மாதிரிலாம் நம்பர் இருக்குன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை மீறி சமாளிச்சு நீங்க இந்த ராஜ இந்த நம்பர் எந்த மொபைல் நம்பர்ல நீங்க இருக்கோ வரலாம். கார் நம்பர்ல இருக்கோ நீங்க ஜெயிச்சு வந்துடலாம். சார் சில பேர் நீங்க சொன்னீங்களே, சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரும் நானும் ஒன்னா தான் வேலைக்கு போறோம், ஒரே கம்பெனில அவருக்கும் ஒரு லட்ச ரூபா சம்பளம், எனக்கும் ஒரு லட்ச ரூபா சம்பளம், ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றோம். ஆனா எனக்கு அந்த நிம்மதி இல்லை, என்கிட்ட ஒய்ஃபு பிரிஞ்சிட்டாங்க, அவர்கிட்ட ஒய்ஃபு கணவன் மனைவியோட இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா மிக மிக டேஞ்சரஸ், அதாவது தொந்தரவு கொடுக்கக்கூடிய நம்பர்னு இருக்கு. அவர் அவங்களுடைய வாகனத்திலேயோ மொபைல் நம்பர்லயோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவர் ரொம்ப பிரச்சனையை சந்திப்பார். ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி வருதுன்னு யோசிச்சுட்டு இருப்பார். இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கு. அது என்ன நம்பர்னு சொல்றேன். அது எதுல வேணாலும் இருக்கலாம், மொபைல் நம்பர்ல இருக்கலாம், வண்டி நம்பர்ல இருக்கலாம், வீட்டு நம்பரா கூட இருக்கலாம். இப்படிலாம் இருந்தா பிரச்சனையை ஏற்படுத்தும். முதல் நம்பர் நாற்பத்தி ஏழு சார், நாற்பத்தி எட்டு, இந்த ரெண்டு நம்பர் யாருக்கு இருக்கோ அது ரொம்ப மன உளைச்சலையும் மன வேகத்தையும் ஏற்படுத்துறாங்க.
அதே மாதிரி அறுபத்தி ஒன்பது சார், இந்த நம்பர் அறுபத்தி ஒன்பதுங்கிறது மனைவிகிட்ட வந்து ரொம்ப நாள் அன்பா இருக்க முடியாது சார். அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் இருக்கிறவங்க பெரிய பேர் விஐபி ஸ்டார், அரசியல்வாதியில, பொதுத்துறையில, சினிமா துறையில இருக்காங்க. இப்படிலாம் இருக்கிறவங்க அவங்க மனைவி கிட்ட நிறைய இடர்பாடோட இருக்காங்க. நான் சொல்ற நம்பர்லாம் காமன் நம்பர் சார். அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, அதே மாதிரி வந்து ஏழு, ஏழாம் நம்பர்ல பிறந்தவங்க இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவங்களும் சரி, இந்த மாதிரிலாம் ஏழாம் நம்பர்ல வீடு இருக்கிறவங்க, இருபத்தஞ்சாம் நம்பர்ல பிறந்தவங்க, இதெல்லாம் இல்வாழ்க்கையில நிறைய சஃபர் நிறைய சஃபர் ஆகுறாங்க, நிறைய தொந்தரவுகளும் சந்திக்கிறாங்க. ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இதை வந்து பிறந்த தேதியை டேட்டா பர்த்தை மாற்ற முடியாது சார். இது விதி, கர்ம பலன். இதுல வண்டி நம்பரை மாத்திக்கலாம், ஃபோன் நம்பரை மாத்திக்கலாம், வேற வீட்டு நம்பரை மாத்திக்கலாம், எது வேணாலும் நம்ம ஆல்டரேட் பண்ணி அதுல மாத்தி ரெக்கவர் பண்ணுறதுக்கு வரலாம். இப்ப எதுவுமே மாத்த முடியாம வழி தெரியாம இவங்கெல்லாம், இப்ப நான் சொன்ன சில நம்பர்கள்லாம் பிரபஞ்ச சக்தியோட இயங்குறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. சில நம்பர்கள் பிரபஞ்ச சக்தியோட இயற்கை கிடைக்காதவங்க எல்லாம் எவ்வளவு சம்பாரிச்சு வருமானம் வந்து நிம்மதி இல்லாம இருக்காங்க. சோ அதனால நீங்க நல்லபடியா நல்ல நிம்மதியா நீங்க வாழணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா பிரபஞ்ச சக்தி உள்ள ராஜநிலை எண் ராஜநிலை எண்களை நீங்க பயன்படுத்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையலாம். இது ரெண்டாயிரம் கிளைண்ட்டுக்கு நான் சொல்லி வெற்றி பெற்ற அனைவரும் என்னுடைய கிளைண்ட்டுகள் நிறைய பேர் இருக்காங்க. இங்க இல்லை சார், உலகத்துல எல்லா நாட்டிலையும், சிங்கப்பூர், மலேசியா, எல்லா நாட்டிலையும் என்னுடைய கிளைண்ட்டுகள் இருக்காங்க, வெற்றி அடைஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அதனால என்னுடைய தகவல் தொடர்பு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா, என்னுடைய அப்பாயின்மெண்ட் வேணும்னா எனக்கு கீழே நம்பர் இந்த சேனல்ல வரும், என்னுடைய பயன்படுத்தி கால் பண்ணுங்க. என்னுடைய ஊர் வந்து தஞ்சை மாவட்டம் பாபநாசம். என்னுடைய நேம் வந்து ராஜநிலை ஜோதிடர் எல்ஜி அசோக் ராஜா. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து nine seven eight seven nine zero double eight double eight. நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். சப்போஸ் கால் எடுக்கணும்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுவேன். மிக்க நன்றி சார். ஸோ நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுடைய மொபைல் நம்பர் நல்லா இருக்கணும், உங்களுடைய வாகன நம்பர் நல்லா இருக்கணும், உங்களுடைய வண்டி நம்பர், வீட்டு நம்பர் நல்லா இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கலாம். ரொம்ப நன்றி சார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.